இப்பதான் முடிச்சேன்.
அண்ணா பின்னாடி நல்லா பேக் வந்தேன் வைடா அண்ணா, வைடா வந்தேண்ணா. ம் கொஞ்சம் ரோலிங் பண்ணு.
நாங்கள் நாற்பது வருஷம் ஆ ஆ ஆ ஒன்று நடவடிக்கை நடவடிக்கை கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க மேலே உங்க சண்டைக்கு போகிற சொல்றாங்க. போலீஸ் வந்து எல்லாம் அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து ஆதரவாக இருக்காங்க. நியாயமாக அதுதான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நாற்பது வருஷமா முதல்ல இந்த டாஸ்மாக் கடையை மூடணும். அப்புறம் நாற்பது வருஷமா அதில் குடிச்சு குடிச்சு பழக்கமாகி தான் இப்போ இந்த குடி விட முடியலையே, குடிய விட முடியலையே. அதில் பழக்கப்படுத்திட்டு அப்புறம் அது வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா குடிக்க முடியாது. இது முப்பது ரூபா நாற்பது ரூபாய் கிடைக்குது.
இருபத்தஞ்சு வருஷமா காய்க்கிறாங்க சார். இப்ப இல்ல, இருபத்தஞ்சு வருஷமா.
ம் அங்க இருந்துட்டான். டாஸ்மாக் கடை
அவர் பாக்கெட்டே வச்சிருவாரு சார். காலைல அரெஸ்ட் பண்ணுவாங்க, சாயங்காலம் வெளியே வந்துடுவாரு.
செல்ல செல்ல பின்னாடி எடு.
அவ்வளோதான்.
டீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே டீ சாப்பிடுவாரு.
ம் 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 ஒன்றும் நடவடிக்கை
நாங்கள் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் சார். கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு சண்டைக்கு வருவாங்க. வந்து எப்படி கேஸ் கொடுக்கணும்?
அவங்க கேஸை கொடுத்தோன்னா அவங்களே போய் இவங்ககிட்ட சொல்லுவாங்க.
இதுல இருந்து பத்து வீடு தான் சார் தள்ளி சாராயம் விற்கிற இடம். இதுல இருந்து பத்து வீடு தள்ளி. இதுல இருந்து பத்து வீடு தான் சார். நாங்க கேஸும் கொடுத்துருக்கோம். கேட்டதுக்கு நான் விற்பேன் தான், அவன் ஏன் வாங்கி கொடுக்குறான்? நானும் கேட்டேன், நீ விற்கிறனால தான் என் அப்பா வாங்குறான் பாருங்க அப்படின்ட்டு. சார் ஒண்ணும் இல்லை சார். இப்ப திருப்பி அவன் வெளியே வந்தா விற்க தான் செய்வான் சார்.
தெரியுது, அது எல்லாம் தெரியுதுப்பா. எல்லாம் காலகாலமா இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவல்துறையும் சரி.
நாங்க அன்ன அன்னைக்கு வேலைக்கு போனோம். நாங்களே நாங்களே வீட்டில் வாடகை வீட்டில் தான் நாங்கள் இன்னமும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அன்ன அன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போனாலும் சாப்பாடு அவரும் மூட்டை தூக்கி தான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கிறனால தான் இங்கே வராரு. இல்லைன்னா வர மாட்டார். அப்படி சாப்பிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும் இல்லை, எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் பாட்டி, எங்கள் குடும்பத்தில் மட்டும் நாலு பேர் செத்தோம்.
கேமரா பின்னாடி ரே கேமரா பின்னாடி
எங்கள் குடும்பத்தில் மட்டும் நாலு பேர்.
ம் கேமரா உள்ள வந்து.
இன்னும் எத்தனை பேர்னு கணக்கு வரல சார். இப்போ நாலு பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க.
காலையில ஒரு அஞ்சு பேர் அட்மிட் பண்ணிருக்கிறாங்க.
ஆமாங்க. இப்போ இப்போ சார் ஆஃப் அன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சார்.
பார்க்கணும் பார்க்கணும். இப்பயா?
சார் இருபத்தி நாலு மணி போலீஸ் வந்துட்டு போயிடுவாங்க. இடம் சார் இது கோர்ட்டுக்கு பின்னாடி. நாங்க என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப இத்தனை பேர் சொல்லிட்டு யார் பேர் சொல்றது?
யாராவது அப்படி வேற யாராவது கொடுத்துருந்தாலும் உடனே சொல்ல சொல்லு சீக்கிரமா யார் இருந்தாலும்.
கொஞ்சம் எல்லாம் வெளியே நில்லுங்கப்பா. கொஞ்சம் எல்லாம் வெளியே நில்லுங்க.
வணக்கம்மா வணக்கம்மா. குடும்பா ஒன்றும் ஒன்றும் இல்லை மேம்மா, வா வா வா, பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு இருக்கேன்.
அப்படியே அப்படியே வாமாங்க வாமாங்க. டக்குனு அப்படியே வந்துருங்கண்ணே. அண்ணா அண்ணா அப்படியே வந்துருங்க.
ஆ, யாரு இப்போ இங்க? ம்,
கொஞ்சம் பேக் வந்து பேக் வந்துருங்க.
அப்படியா? ஆ ஆ பையன் எங்க? பாண்டிச்சேரி ஜிப்மர்ல இருக்கானா? அப்பா அப்பா எங்க இங்க இங்க அட்மிட் பண்ணாங்களா? இங்க எங்க
ஆ ஸ்பீடு
வந்துட்டாங்களா? ஆ ஆ எங்க இப்ப பேரு சொல்லுமா ஜிப்மர்ல?
இல்லை சார்.
அம்மாவா? முன்னாடி முன்னாடியா?
எந்த இது வந்தாலும் கேட்கறதே கிடையாது. எந்த ஆட்சி இருந்தாலும் சும்மா அவங்க மேல இவங்க இவங்க இதுதான் சொல்றாங்க தவிர மக்கள் வந்து சத்து சாவ சத்து தான் யாரும் இது கிளியர் பண்ற மாதிரி இல்லை.
இதுவும் என்ன மூணு நாள் பேசுவாங்க டிவியில, ஒரு மூணு நாள் விவாதம் வரும்.
ஆ அதாங்க ஐயா, உண்மை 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 ஐயா.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு கட்சி போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, அடுத்தது அவ்வளவுதான். இதுதான் நான் நிச்சயமா பண்ணுவோம், நிச்சயமா.
நீங்களாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸா பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட கோரிக்கையா வைக்கிறோம் இதை.
நீங்களாம் கொடுங்க ஆதரவு. தைரியமா இருமா, தைரியமா. இந்த மாதிரி தைரியம் தான் சொல்ல முடியுது. நல்ல தைரியமா இருங்க. அடுத்த தலைமுறையாவது காப்பாத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரி.
நாங்க கேஸும் கொடுத்துருக்கோம். கேட்டதுக்கு நான் விற்பேன்னா அவன் ஏன் வாங்கி கொடுக்குறான்? நானும் கேட்டேன், நீ விற்கிறனால தான் என் அப்பா வாங்குறான்.
ம் ம்
அவன் ஏன் அப்படின்ட்டு இத்தனை பேர் சார். ஒண்ணும் இல்லை சார். இப்ப திருப்பி அவன் வழியே வந்தா விற்க தான் செய்வான் சார்.
தெரியுது, அது எல்லாம் தெரியுதுப்பா. எல்லாம் காலகாலமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறையும் சரி, அதிகாரியும் சரி, அரசியல் கட்சி, அரசியல் எல்லாமே எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணுதான் இருக்கு.
அதான் உண்மையுமே சார், நம்ம கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இதுலதாங்கிற மாதிரி இருக்குதுங்க. இதான் நடந்துட்டு இருக்குதுங்க.
கவர்மெண்ட் வருமானம் இல்ல, கவர்மெண்ட் வருமானம் வந்து டாஸ்மாக் கடை.
எல்லாம் அப்படி
இது அதோட பெரிய மார்க்கெட் நடந்துட்டு இருக்குதுங்க.
சைடுல வந்து
சார் கரெக்டா நாலு நாலு மணி ஆனது சார், முப்பது நாற்பது பேர் சார் சார்.
இங்க இங்க இங்கதான் இருப்பாங்க.
இதுதான் சார் கோர்ட்டு.
ம் பார்த்தேன், வர வழியில பார்த்தேன் நான்.
ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் விற்கிறாங்களே, ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் விற்கிறாங்களே.
ம்
நாங்களும் நிறைய எங்களுக்குலாம் அடிக்கிற அடிக்கிற நான் கேட்டதுக்கு எங்கெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க.
சுடுகாட்டுல வைக்கிறதா சொல்றாங்க.
ம்
நான் இப்பதான் நீ என்ன பண்ணி பண்ணி யார்கிட்ட சொல்லுவா? இதே ஏரியா கவுன்சிலர் தான் எல்லாத்துலயுமே.
ம்
இதே தெருவுல அஞ்சு வக்கீல், ரெண்டு போலீஸ் இருக்காங்க.
ம்
எல்லாத்துக்குமே நாங்க சொல்லி பார்த்தாச்சு சார். இருபத்தி நாலு மணி போலீஸ் வந்துட்டு போயிடும் இடம் சார் இது. கோர்ட்டுக்கு பின்னாடி நாங்க என்ன சொன்னோம் கேட்கவே மாட்டேங்காங்க. இப்ப இத்தனை பேர் செத்துட்டேன், யாரு பதில் சொல்றது?
யாராவது அந்த மாதிரி பயந்து இருந்தாங்கன்னா உடனே ஆஸ்பத்திரி போக சொல்லுங்க. பயந்து வீட்டில் உட்காந்துலாம் இருக்க வேணாம். ஏன்னா அதுக்கு மருந்து வந்துருச்சு. இப்போ கொடுத்த முப்பது மணி நேரத்தில்
இல்ல யாராவது அப்படி புரியுது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் இவ்வளோ பண்ணி எதுக்கு சார் இவ்வளோ பெருசு எதுக்கு சார் கட்டிருக்காங்க?
அது ஒரு மருத்துவக் கல்லூரி, எல்லா மருத்துவர்களும் எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டிச்சிருக்காங்க.
அப்ப முடியாதுன்னா ஒரே வார்த்தை சொல்லிடலாம்.
ம் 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 ம்
நாங்கள் அன்ன அன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாங்களே நாங்களே வீட்டில் சொ வாடகை வீட்டில் தான் நாங்கள் இன்னமும் வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம் புரியுது. ம் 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 ம்
அன்ன அன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிட முடியும்.
ம்
அவரும் மூட்டை தூக்கி தான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கிறனால தான் இங்கே வராரு, இல்லைன்னா வர மாட்டார்.
ம் ம் புரியுது. ம்
அப்படி சாப்பிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும் இல்லை, எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் பாட்டி, எங்கள் குடும்பத்தில் மட்டும் நாலு பேர் செத்துருக்காங்க.
எல்லாமே அது ம் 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 ஆ
எங்கள் குடும்பத்தில் மட்டும் நாலு பேர் செத்துருக்காங்க. இன்னும் எத்தனை பேர்னு கணக்கு வரல. இன்னும் இப்போ நாலு பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம் இன்னைக்கு காலையில ஒரு அஞ்சு பேர் அட்மிட் பண்ணிருக்கிறாங்க.
ஆமாங்க. இப்போ இப்போ சார் ஹாஃப் அன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சார்.
நான் பார்த்தேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். இப்பயா இப்பயா எவ்வளோ போனே தெரியலையே அது. ம் டியூப்லாம் போட்டாங்களா?
டியூப் இதெல்லாம் எதுவும் பண்ணாங்க.
ம் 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 ம்
நானும் போனேன். அதுக்கப்புறம் எங்கள் முடிவு வந்து சேலம்.
சேலத்துக்கு எதுக்கு மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க? எதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிருக்கீங்க? டாக்டர் கட்டுங்க. ஆ சேலத்துக்கு அங்கே பண்ணீங்களா? ம்
தம்பி தான் பார்த்துருந்தாப்ல.
ம்
காலையில் ஏழரை மணிக்கு போனோம்.
ம்
மத்தியானம் ரெண்டு ஏழரை
என்னம்மா யாரும்மா யார் அதிகமாக வீட்டுக்காரா? என்ன வயசு இருக்கு? அவ்வளோதானா? என்னைக்கு பண்ணாங்க? ம் ம் காலையில இருந்து சாயங்காலம் நீங்க போனீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு?
இங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நேரம் அந்த டியூப்பெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்புறமேட்டு கொஞ்ச நேரத்துலேயே டியூப்பெல்லாம் எடுத்துட்டு
ம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா?
ஆ.
சரிம்மா. என்ன பண்ற?
நைட்டு போய் தான்
ம்.
அங்கே அங்கே தான் அங்கே தான் படித்தான்.
ஆ.
ம் எதுக்கு வா.
ரொம்ப நன்றி சார். அதெல்லாம் இப்ப என்னோட பயம்லாம் அடுத்த தலைமுறையாவது காப்பாற்றணும். எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. குடியை கொடுத்து எல்லாம் கஞ்சாவை கொடுத்து எல்லாம். தைரியமா இருமா.